பொதுவாக விமான நிலையத்தில் தீவிரமான சோதனைக்கு பிறகே பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள். அப்படி நடத்தப்பட்ட சோதனையில் சிக்கிய சிலவற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்க Tamil Talk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஐபோன்ஸ். இரண்டாயிரத்தி பதினான்கில் சைனாவில் ஒரு நபர் உடல் முழுவதும் நாற்பத்தி நான்கு ஐபோன்களை மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதிலும் அனைத்து ஐபோன்களுமே விலை உயர்ந்தது எனவும் தெரிகிறது. பிப்டி ஒன் டிராபிக்கல் ஃபிஷ். இரண்டாயிரத்தி ஐந்தில் மெல்பர்ன் இன்டர்நேஷனல் விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் ஒரு பெண் வித்தியாசமாக நடப்பதை கவனித்தார். அந்த பெண்ணை சோதனை செய்த போது அவர் ஐம்பத்தி ஒரு டிராபிக்கல் ஃபிஷஸை அவரது உடையில் மறைத்து கடத்த முயற்சி செய்தது தெரிய வந்தது. Lipstick stun gun. Vermont நகரில் ஒரு பெண் தனது ஹேண்ட்பேக்கில் பார்ப்பதற்கே வித்தியாசமான ஒரு உதட்டுச் சாயம் வைத்திருந்தது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் அதை பரிசோதித்த போது அது சாதாரண உதட்டுச் சாயம் அல்ல, மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் வோல்ட் கொண்ட ஸ்டன் கன் என கண்டுபிடிக்கப்பட்டது. எட்டு வயது சிறுவன். மொராக்கோவில் ஒரு எட்டு வயது சிறுவனை சூட்கேஸில் கடத்தி செல்ல முயன்றது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையின் போது அந்த சிறுவனை ஸ்பெயினுக்கு கடத்தி செல்ல முயன்றதும் தெரிய வந்தது.